வணக்கம் நண்பர்களே. ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் பேஸ் வேரியண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா maruti suzuki Swift காரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துக்காக பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து நாலாவது தலைமுறை Swift கார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஓல்டு ஷிஃப்ட்டுக்கும் நியூ ஷிஃப்ட்டுக்கும் வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஃப்ரண்ட் வியூ அப்படின்னு பார்க்குறப்ப ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கிரில்லை வந்து நமக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த maruti suzuki லோகோ பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி வந்து கிரில்லில் வந்து வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பானட்டுக்கு வந்து மேலே வந்து போயிருக்கு. அதே மாதிரி ஹெட்லாம்போட ஷேப் என்னவோ சேமாக இருந்தாலுமே கூட டிஆர்எல் பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் வந்துருக்கு. அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. அதே மாதிரி ஃபாக் லாம்ப் பார்த்தீங்க அப்படின்னா எல்இடியில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டைமென்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா லென்த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு எம்எம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து கொடுத்துருக்காங்க. வித்தில் வந்து சேஞ்ச் இல்லை. ஹைட் வந்து ஒரு டென் எம்எம் பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணியிருக்காங்க. வீல் பேஸ்லையும் எந்த ஒரு சேஞ்சுமே இல்லை. பூட் ஸ்பேஸு ஒரு மூணு எம்எம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஓல்டு ஷிஃப்ட்டில் வந்து இரநூத்தி அறுபத்தி எட்டு லிட்டர் வந்து வரும். நியூ ஷிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி அஞ்சு லிட்டர் தான் வந்து வருது. சைடு ப்ரொஃபைல் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து அலாய் வீல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு இன்ச்சு தான். ஓல்டுலையும் சரி நியூலையும் சரி பதினஞ்சு இன்ச்சு தான். பட் வந்து கொஞ்சம் டிசைன் வைஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் இது பெருசாக அட்ராக்ட் பண்ணுற மாதிரி டிசைனில் இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு சிம்பிளான டிசைனில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி டோர் ஹேண்டில் பொறுத்த வரைக்கும் ஓல்டு மாடலில் அது வந்து சி பில்லரில் வந்து வரும். நியூ மாடலில் பார்த்தீங்கன்னா அது வந்து ரியர் டோர்லேயே வந்து வர மாதிரி வந்து டிசைன் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பெரிய ஒரு சேஞ்ச் அப்படின்னு பார்த்தோன்னா முன்னாடி வந்து ஏழு இன்ச்சு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து வரும். இப்போ வந்து ஒன்பது இன்ச்சில் ஃப்ளோட்டிங் டைப்பில் டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் வந்து வருது. கிராண்ட் விட்டாரோ, பலேனோ இந்த மாதிரி காரில் இருக்க மாடலை வந்து அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. பொசிஷனும் வந்து சென்டராக வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பட் வந்து ஸ்டியரிங் வீல், கியர் லிவரு இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் வந்து கொடுக்கல. ஓல்டில் இருக்கிறது அப்படியே வந்து கொடுத்துட்டாங்க. ஏசி கண்ட்ரோல் ஓல்டு மாடலில் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வந்து வரும். இப்போ இருக்கிறது வந்து பலேனோ காரில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ்லையும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு டிரைவர் டிஸ்பிளேவும் நமக்கு வந்து ஃபுல்லாக டிஜிட்டலில் வந்து வருது. ஃபர்ஸ்ட் டைமாக ரியரில் பார்த்தீங்கன்னா ஏசி வென்ட்ஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து டேஷ்போர்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸு, பலேனோ இந்த மாதிரி காரில் வர மாதிரி பிளாக் கலரில் வர மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் செக்ஷன் அப்படிங்கிறப்ப பெருசாக சேஞ்சஸ் வந்து இல்லை. பட் வந்து ரியர் டெயில் லைட்டோட ஷேப் வந்து லைட்டாக வந்து மாறி இருக்குது. அதே மாதிரி லைட் வந்து எல்இடி லைட் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்வேர்டாக வந்து வர மாதிரி சி ஷேப்பில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரியரில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க நியூ மாடலில். ஓல்டு மாடலில் ரெண்டு தான் வரும். பட் வந்து நியூ மாடலில் நமக்கு வந்து ப்ரொஜெக்டர் ஹெட்லைட் வந்து வருது, ஆறு ஏர்பேக் வருது. எல்லா மாடல்லையும் ஸ்டாண்டர்டாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் வந்து வருது. அர்காமிஸ் சவுண்ட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் பார்க்கிங் கேமரா வரும். ரியர் பார்க்கிங் சென்சாரும் வந்துருக்கு. ஐசோஃபிக்ஸ் சைல்டு மவுண்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க.
இன்ஜினில் பெரிய ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓல்டில் வந்து பார்த்தீங்கன்னா one point two litre K twelve C engine தான். பட் நியூ மாடலில் இசட் சீரிஸ் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. பட் நியூ இன்ஜினாக இருந்தால் கூட நமக்கு வந்து பவர் வந்து கம்மியாக இருக்குது. ஓல்டு மாடல் வந்து எண்பத்தி ஒன்பது பிரேக் ஹார்ஸ் பவரை ப்ரொடியூஸ் பண்ணும். நியூ மாடல் எண்பது பிரேக் ஹார்ஸ் பவரை தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. அதேமாதிரி ஓல்டு மாடல் நூற்றி பதிமூணு என்எம் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். நியூ மாடல் நூற்றி பதினோரு எம்எம் தான் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. கியர் பாக்ஸ் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் மாற்றலை, அதே தான் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் வந்து வருது. மைலேஜ்னு பார்த்தோம்னா நியூ மாடல் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குது. பவர் கம்மியாக இருக்குது, பட் மைலேஜ் வந்து அதிகமாக இருக்குது. மேனுவல் டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு புள்ளி எண்பது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓல்டு மாடலை விட ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் அதிகமாக மைலேஜ் வந்து கிடைக்கும். அதேமாதிரி ஏஎம்டி டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு புள்ளி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்ட ஓல்டு மாடலை விட நியூ மாடல் மைலேஜ் வந்து அதிகமாக கொடுக்குது. ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அன்ப ஐம்பதாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடலை விட நியூ மாடல் நமக்கு வந்து அதிக விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தோம்னா பேஸ் வேரியன்ட் வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தில் ஸ்டார்ட் ஆகுது. டாப் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.